மாமன்னர் தம்பதியர் முதல் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் சென்றடைந்தனர். இந்த விஜயத்தில் சிங்கப்பூர் தலைவர்களுடனான சந்திப்புகள், சம்பிரதாய நிகழ்வுகள் மற்றும் ஜொகூர் பாரு சிங்கப்பூர் விரைவு போக்குவரத்து அமைப்பு இணைப்பு பற்றிய ஆய்வு ஆகியவை அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் மற்றும் பெர்மைசூரி ராஜா சாரி சோஃபியா ஆகியோர் சிங்கப்பூர் குடியரசின் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் சென்றனர். சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னத்தின் அழைப்பின் பேரில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி கூட்டாட்சி அரியணை ஏறிய பின்னர் சுல்தான் இப்ராஹிம் மேற்கொண்ட முதல் அரசு பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூர் வந்தடைந்த பேரரசர் தம்பதியரை தர்மன் மற்றும் அவரது மனைவி ஜேன் இட்டோகி சண்முகரத்தினம் ஆகியோர் வரவேற்றனர். அரசு அங்கீகாரத்தை நியாயப்படுத்த அரசு ஊழியர்கள் நேர்மையை பராமரிக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். பொதுச்சேவை ஊதிய முறையின் கீழ் சம்பளம் சரி செய்தல் மூலம் அரசாங்கத்தால் வழங்கப்படும் அங்கீகாரம் மற்றும் நம்பிக்கையை நியாயப்படுத்த அரசு ஊழியர்கள் தங்கள் சேவை நேர்மையை பராமரிக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். இன்று பிரதமர் துறையின் ஊழியர்கள் உடனான மாதாந்திர கூட்டத்தில் பேசிய பிரதமர், சிவில் சேவையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நபர்களை அரசு ஊழியர்கள் அடையாளம் காண வேண்டும் என்று குறிப்பிட்டார். அரசு ஊழியர்களுக்கான அங்கீகாரம் மற்றும் வெகுமதிகளின் அடிப்படையில் சற்றே தீவிரமான மாற்றத்தை வழங்கும் போது அரசு ஊழியர்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பவர்களை அடையாளம் காண தங்கள் துறைகளையும் சக ஊழியர்களையும் அவர்கள் கண்காணிக்க வேண்டும் என்று தாம் கேட்டுக்கொள்வதாக பிரதமர் கூறினார். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக உலுஸ்லாங்கூர் பகுதியில் வாழ்ந்த தோட்ட பாட்டாளிகள் தங்களுக்கான நில உரிமையை பெற போராடிய நிலையில் உள்ளாட்சி வீடமைப்புத்துறை அமைச்சர் ங்கா கோர்மிங் தலைமையில் இன்று அந்த தோட்ட பாட்டாளிகளுக்கு இருநூற்று நாற்பத்தி ஐந்து புதிய வீடுகள் வழங்கப்படும் திட்டத்தை அறிவித்தார். உலுஸ்லாங்கூரில் உள்ள மேரி, நைகல் கானர், புக்கிட் தாகார், சுங்கைதிங்கி, மின்யாக் ஆகிய ஐந்து தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களுக்கான நிலங்கள் பறிக்கப்பட்டதாகவும் தனியார் நிறுவனங்கள் தங்களுக்கான நிலத்தை மீண்டும் வழங்க வேண்டும் என்றும் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து போராடினர். ஒற்றுமை அமைச்சு தனியார் நிறுவனத்துடன் சுமூகமாக பேசி தோட்ட பாட்டாளிகளுக்கான வீடுகள் கட்டுவதற்கான நிலத்தை வழங்க ஒப்புதல் பெற்றுள்ளதாகவும் பெர்ஜயா காப் எனும் அத்தனியார் நிறுவனம் இருபது ஏக்கர் நிலத்தை இலவசமாக வழங்கி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒற்றுமை அரசு இத்திட்டத்திற்கு நாற்பது மில்லியன் ரிங்கிட்டும் சிலாங்கூர் மாநில அரசு முப்பத்தி ஐந்து மில்லியன் ரிங்கிட்டும் வழங்கியுள்ளது.
அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் பதிமூன்று விழுக்காடு உயர்த்தப்படுவதில் எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லை என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் உறுதிப்படுத்தினார். இது தொடர்பான செயலறிக்கை ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான பட்ஜெட்டில் முழுமையாக வழங்கப்படும் என்று அவர் கூறினார். அஸ்மின் அலி கூறுவது போல கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்காக ஒற்றுமை அரசு இத்திட்டத்தை அறிவிக்கவில்லை என்றும் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக அரசு ஊழியர்களின் ஊதியம் உயர்த்தப்படாமல் இருப்பதை கருத்தில் கொண்டு தற்போது ஒற்றுமை அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கான ஊதியத்தை உயர்த்தி உள்ளதாகவும் அவர் விளக்கமளித்தார். சுமார் ஓராண்டுக்கும் மேலாக இது தொடர்பான விவாதங்கள் அமைச்சரவையில் விவாதிக்கப்பட்டதாகவும் தற்போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக இதனை அறிவித்துள்ளார் என்றும் ஒற்றுமை அரசாங்கத்தின் ஊடக தொடர்பாளருமான ஃபஹ்மி ஃபாட்சில் உறுதிப்படுத்தினார். வெளிநாட்டினர் மத்தியில் மலேசியாவின் பிம்பத்தை நிலைநிறுத்துவதற்கு குடிநுழைவுத்துறை செய்திருக்கும் மேம்பாடுகளையும் முன்னேற்றங்களையும் தொடருமாறு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்குள் நுழையும் போது சந்திக்கும் முதல் நபர்களில் குடிநுழைவுத்துறை அதிகாரிகளும் இருப்பார்கள் என்பதால் இது மிக முக்கியமானது என்று அவர் குறிப்பிட்டார். மடானி அரசாங்கத்தின் நம்பிக்கைகளும் கனவுகளும் மலை போன்றது. அதாவது நாம் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், முன்பு போல் நாம் நிம்மதியாக இருக்க முடியாது என்று அன்வார் கூறினார். வரும் பதினொன்றாம் தேதி நடைபெறவிருக்கும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலை முன்னிட்டு ராணுவ வீரர்கள் மற்றும் போலீசார் நாளை வாக்களிக்க உள்ளனர். மொத்தம் அறுநூற்று இருபத்தி ஐந்து போலீசார், இருநூற்று முப்பத்தி எட்டு ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களின் துணைவிமார் நாளை மாலை வாக்களிக்க உள்ளனர். நான்காவது காலாட்படை பிரிவின் ஸ்லோகன் ரெஜிமெண்ட் மற்றும் தேசிய போலீஸ் கல்லூரி பல்நோக்கு மண்டபத்தில் உள்ள இரண்டு ஆரம்ப வாக்குப்பதிவு மையங்களில் வாக்களிப்பு செயல்முறை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மையங்கள் காலை எட்டு மணிக்கு திறக்கப்பட்டு மாலை ஐந்து மணிக்கு மூடப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நேற்று இரவு கோலாலம்பூர் சாலைகளில் நடத்தப்பட்ட சோதனையில் அறுநூற்று பத்தொன்பது பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் நூற்றி எழுபத்தி ஒரு மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கோலாலம்பூர் சாலை போக்குவரத்து குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளிடம் மேற்கொண்ட சிறுநீர் பரிசோதனையில் போதைப் பொருள் பயன்படுத்திய இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பினாங்கு பட்டர்வர்த்தில் சாலை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தை நொறுக்கிய கும்பலைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேரை கைது செய்துள்ளதாக வட செபராங் பிராய் மாவட்ட காவல்துறை ஆணையர் முகமது அஸ்ரி ஷஃபி தெரிவித்தார். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து சம்பவம் நடந்த மறுநாளே அக்கும்பலைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேரை தடுத்து வைத்துள்ளதாகவும் அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் கைது செய்யப்பட்ட இருபத்தி எட்டு பேரும் பதினேழு முதல் ஐம்பத்தி ஓரு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
வரும் புதன்கிழமை மே எட்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு பூச்சோங் கசல்ஃபீல்டு தமிழ் பள்ளியின் புதிய கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங், போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக், சிலாங்கூர் மந்திரி பசார் அமீருடின் ஷாரி ஆகியோர் பங்கேற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல போராட்டங்களுக்கு பிறகு இந்த வெற்றி தமிழ் பள்ளிகளுக்கு கிடைத்துள்ளது. மத்திய அரசு இரண்டு கோடி வெள்ளி நிதி வழங்கியிருப்பதோடு மாநில அரசு ஆறு ஏக்கர் நிலம் கொடுத்துள்ளதாகவும் இந்த முயற்சி வெற்றி பெற பாடுபட்ட பல தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், அதிகாரிகளுக்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் பள்ளி வாரிய தலைவர் குமார் சுப்பிரமணியம் தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் சேவை போற்றத்தக்கது என்றும் அவர்களுக்கும் பள்ளி வாரியத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். நவீன வசதிகளோடு சிறப்பான பள்ளியை உருவாக்கும் எண்ணத்தில் நடைபெறும் இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் பூச்சோங் பகுதி பெருமக்கள் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். தேசிய கால்பந்து விளையாட்டாளரான ஃபைசால் ஹலீம் இருபது வயது ஆடவர் ஒருவரால் ஆசிட் தாக்குதலுக்கு உள்ளானார். டமன்சாராவில் உள்ள அங்காடியில் நேற்று மாலை இச்சம்பவம் நிகழ்ந்ததாகவும் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் குட்லக் ஃபைசால் என கத்தியபடி ஆசிட்டை எறிந்ததாகவும் அறியப்படுகிறது. தேசிய கால்பந்து அணியின் பிரபலமான இருபத்தி ஆறு வயது Faisal Halim Selangor P K N S கால்பந்து அணிக்காக விளையாடி வருகிறார். நேற்று டாமன்சாரா அங்காடியில் இருந்தபோது இச்சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக சந்தேகத்திற்குரிய இருபது வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட அவ்வாடவரின் விவரங்கள் அந்நபரின் பாதுகாப்பு கருதி வெளியிடவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.